J K செய்திகளின் இரவு நேர பிரதான செய்திகள்.
வாகன விபத்தை ஏற்படுத்தியதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ள தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் அசோக ரன்வல போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். விபத்து இடம்பெற்ற சந்தர்ப்பத்தில் அவர் மது போதையில் இருக்கவில்லை எனவும் விசாரணைகள் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. தற்போது அவர் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றார். டிட்வா சூறாவளியால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கிடைக்கப்பெறும் வெளிநாட்டு உதவிகளை முறையாக நிர்வகிக்க துணைக்குழு நியமிக்கப்பட்டுள்ளன. பேரிடர் மேலாண்மை தொடர்பான ஜனாதிபதி குழு கூடிய போது இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருணா ஜெயசேகர தெரிவித்துள்ளார். நாட்டிற்கு கிடைக்கும் அனைத்து உதவிகளையும் ஒரு தரவு தளத்தில் முறையாக உள்ளிடுவது மற்றும் பொருத்தமானது நபருக்கு வழங்குவது போன்ற பிரச்சினைகள் கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டதாக அவர் கூறினார். பேரிடரால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்காக வழங்கப்படும் வெளிநாட்டு உதவிகள் முறையாக ஒருங்கிணைக்கப்பட்டு தொடர்புடைய குழுக்கள் வழங்கப்படுவதை உறுதி செய்வதற்காக ஜனாதிபதி பேரிடர் மேலாண்மை தொடர்பை குழுவை நியமித்துள்ளார். பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகர தலைமையிலான எட்டு உறுப்பினர்கள் இதில் அடங்குகின்றனர். எல்லை தாண்டி வரும் இந்திய மீனவர்களின் சட்டவிரோத இழுவை படகுகளை தடுத்து நிறுத்துமாறு இலங்கை அரசாங்கத்தை வலியுறுத்தி யாழ் மாவட்ட கடத்தொழிலாளர்கள் இன்று போராட்டத்தில் குதித்துள்ளனர். யாழ்ப்பாணத்தில் உள்ள கடத்தொழில் மற்றும் நீரியல் வள திணைக்களம் முன்பாக பாரிய போராட்டம் ஒன்றை முன்னெடுத்துள்ளனர். மீனவர்கள் இன்று காலை ஒன்பது மணியளவில் ஆரம்பமான இந்த போராட்டம் காரணமாக பண்ணை சுற்றுவட்ட பகுதியில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இதன்போது மீனவர்கள் தொப்புள் கொடி உறவென்று நசுக்காதே என பதாதையை ஏந்தியவாறும் போராட்டம் நடத்தினர். நீண்ட காலமாக இந்திய மீனவர்கள் இலங்கையின் குறிப்பாக வடக்கு கடற்பரப்பிற்குள் அத்துமீறி நுழைந்து இழுவை படுகைகளை மீன்பிடியில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்குமாறு கோரி வடக்கு மீனவ அமைப்புகள் தொடர் போராட்டங்களை முன்னெடுத்த போதிலும் அரசாங்கம் இது தொடர்பில் காத்திரமான நடவடிக்கை எதுவும் மேற்கொள்ளவில்லை என்று கடத்தொழிலாளர்கள் குற்றம் சுமத்துகின்றனர். இந்திய மீனவர்களின் அத்துமீறலால் தமது கடல் வளங்கள் சூறையாடப்படுவதாகவும் தமது வாழ்வாதாரம் முடக்கப்படுவதாகவும் தெரிவிக்கும் மீனவர்கள் தமக்கு நிரந்தர தீர்வு வேண்டும் என கோரியே கடத்தொழிலாளர்கள் போராட்டத்தில் குதித்துள்ளனர். மோசமான வானிலைக்கு பிறகு இலங்கையின் மீட்பு முயற்சிகளுக்கு ஆதரவளிக்க ஒன்று தசம் எட்டு மில்லியன் யூரோக்களை வழங்க ஐரோப்பிய ஒன்றியம் உறுதியளித்துள்ளது. இந்த நிலையில் குறித்த விடயத்திற்காக ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் நன்றி தெரிவித்துள்ளார். இலங்கைக்கான ஐரோப்பிய ஒன்றியத்தின் தூதுவர் ஹார்மோன் மெருனோவிற்கும் இலங்கையில் உள்ள ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளின் Germany, France, Italy, Netherlands, Romania தூதுவர்கள் மற்றும் பிரதிநிதிகளுக்கு அவர் நன்றியை தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் ஐரோப்பிய ஒன்றியத்தின் இந்த நிதியின் ஒரு பகுதி சர்வதேச செஞ்சிலுவை சங்கம் மற்றும் செம்பிறை சங்கங்களின் கூட்டமைப்பின் பேரிடர் மீட்பு அவசர நிதியின் மூலம் இலங்கைக்கு வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் ஏற்பட்டுள்ள அனர்த்த நிலைமை மற்றும் வரவிருக்கும் பண்டிகை காலத்தை முன்னிட்டு கர்ப்பிணி பெண்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் பெறுமதியான போசாக்கு கொடுப்பனவை வழங்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் முப்பதாம் தேதி வரை தாய் சேய் நல நிலையங்களில் பதிவு செய்யப்பட்ட கர்ப்பிணி பெண்களுக்கு ஒரு முறை மட்டும் இக்கொடுப்பனவு வழங்கப்பட உள்ளது. மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சின் கீழ் உள்ள முன்பிள்ளை பருவ அபிவிருத்திக்கான தேசிய செயலகத்திடம் ஒரு திட்டமாக இந்த கொடுப்பனவு டிசம்பர் பதினாறாம் தேதி முதல் பிரதேச செயலகங்கள் ஊடாக விநியோகிக்கப்பட்டுள்ளது.
மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சின் கீழ் உள்ள முன்பிள்ளை பருவ அபிவிருத்திக்கான தேசிய செயலகத்தின் ஒரு திட்டமாக இந்த கொடுப்பனவு டிசம்பர் பதினாறாம் தேதி முதல் பிரதேச செயலகங்களின் ஊடாக விநியோகிக்கப்பட உள்ளது. இலங்கையின் மிகப்பெரிய பல்நோக்கு நீர்வள அபிவிருத்தி திட்டமான மகாவலி அபிவிருத்தி திட்டத்துக்கு ஆதரவளிப்பதற்காக ஆசிய அபிவிருத்தி வங்கி இருநூறு மில்லியன் டாலர் கடன் வசதியை அனுமதித்துள்ளது. இந்த அபிவிருத்தி திட்டத்தின் ஊடாக மகாவலி ஆற்றின் மேலதிக நீரை இலங்கையின் வடக்கு மற்றும் வடமேல் மாகாணங்களின் வறண்ட பிரதேசங்களுக்கு திருப்புவது இதன் முதன்மை நோக்கமாகும். இதன் மகாவலி நீர் பாதுகாப்பு முதலீட்டு திட்டத்தின் இரண்டாம் கட்ட திட்டம் விவசாயத்துறையின் தாங்கு திறனை வலுப்படுத்தல் மற்றும் உணவு பாதுகாப்பை மேம்படுத்துவதன் மூலம் வடமத்திய மாகாணத்தில் உள்ள முப்பத்தி ஐயாயிரத்தி அறுநூறுக்கும் மேற்பட்ட விவசாய குடும்பங்களுக்கு நேரடி பயன்களை பெற்றுத்தரும் என்று ஆசிய அபிவிருத்தி வங்கி மேலும் குறிப்பிட்டுள்ளது. இந்த திட்டத்திற்கு ஒருங்கிணைந்த இணை நிதியளிப்பு முயற்சிக்கும் ஆசிய அபிவிருத்தி வங்கி தலைமை தாங்குகின்றது. இதன் மூலம் ஆசிய அபிவிருத்தி வங்கி நிதியுதவிக்கு மேலதிகமாக சர்வதேச அபிவிருத்திக்கான ஒபெக் நிதியிலிருந்து அறுபது மில்லியன் டாலர்களையும் விவசாய அபிவிருத்திக்கான சர்வதேச நிதியத்தில் இருந்து நாற்பத்தி இரண்டு மில்லியன் டாலர்களையும் திரட்ட எதிர்பார்க்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் தென்கிழக்கு பகுதியில் நிலவிய காற்று சுழற்சி வலுவிழந்துள்ளது. ஆனால் இலங்கையின் தென்மேற்கு பகுதியை கொண்டு நிலவிய வளிமண்டல தளம்பல் நிலை தொடர்ந்தும் காணப்படுகின்றது எனவும் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறையின் சிரேஷ்ட விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். இதனால் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உட்பட நாட்டின் பல பகுதிகளில் கிடைத்து வரும் மழை எதிர்வரும் பதிமூன்று வரை நீடிக்கும் வாய்ப்புள்ளது என்று நாகமுத்து பிரதீபராஜா எதிர்வு கூறியுள்ளார். இதனால் எதிர்வரும் பதிமூன்று வரை கேண்டி, நுவரெலியா, மாத்தளை, கேகாலை மற்றும் பதுளை மாவட்டங்களின் சில பகுதிகளுக்கு மண் சரிவு அனர்த்தம் நிகழ்வதற்கும் வாய்ப்புள்ளது. ஆகவே இந்த மண் சரிவு நிகழ்வுகள் தொடர்பாக மக்கள் தொடர்ந்தும் அவதானமாக இருப்பதும் அவசியம். அதேவேளை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உட்பட நாட்டின் பல பகுதிகளினதும் வளிமண்டலத்தில் ஈரப்பதன் அளவில் ஏற்பட்டுள்ள மாற்றங்கள் காரணமாக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உட்பட நாட்டின் பல இடங்களிலும் குளிரான வானிலை நிலவுகின்றது. உணரக்கூடிய வெப்பநிலையும் குறைவாகவே உள்ளது. இது மேலும் சில நாட்களுக்கு தொடரும் வாய்ப்புள்ளது. எனவே குளிரான வானிலை தொடர்பான உணர்திறன் அதிகம் உள்ளவர்கள், குறிப்பாக வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள் அவதானமாக இருப்பது சிறந்தது. கடந்த சில நாட்களாக ரத்னபுரி மாவட்டம் அதிகூடிய வெப்பநிலையை பெறும் அதேவேளை நுவரெலியா அதி குறைந்த வெப்பநிலையை பெற்றுகின்றது. இரண்டு பிரதேசமும் மிகப்பெரிய அளவு தூர இடைவெளியில் இல்லை. ஆனால் உயர வேறுபாடே அதிக வெப்பநிலை வேறுபாடாக காட்டப்பட்டுள்ளது. அரபிக்கடலிலும் வங்களா விரிகுடாவில் கடல் மேற்பரப்பு வெப்பநிலை உயர்வாகவே காணப்படுகின்றது. இது சராசரியாக இருபத்தி எட்டு பாகை செல்சியஸ் என்ற அளவில் காணப்படுகின்றது. பொதுவாக கடல் மேற்பரப்பு வெப்பநிலை இருபத்தி ஏழு பாகை செல்சியஸை விட உயர்வாக இருந்தாலே கடலின் காற்று சுழற்சிகள் உருவாகும் வாய்ப்புள்ளது. எதிர்வரும் பதினேழு அன்று வங்களா விரிகுடாவில் புதிய ஒரு காற்று சுழற்சி உருவாக வாய்ப்புள்ளது. எனினும் இதனை அடுத்த சில நாட்களுக்கு பின்பு உறுதிப்படுத்த முடியும். எவ்வாறாயினும் எதிர்வரும் பதினாறு முதல் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உட்பட நாட்டின் பல பகுதிகளுக்கு மிதமானது முதல் கனமானது வரை மழை கிடைக்க வாய்ப்புள்ளது என்று நாகமுத்து பிரதீபராஜா மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
ஜப்பானின் அமோரி மாகாணத்தின் கிழக்கு கடற்கரையில் நில அதிர்வு ஏற்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த நிலநடுக்கம் இன்று காலை பதினொன்று நாற்பத்தி நான்கு மணிக்கு அமோரி மாகாணத்தின் கடற்கரையில் இருபது கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்டுள்ளது. ஆறு தசம் ஏழு மெக்டி யூனிட் அளவிலான நில அதிர்வு ஏற்பட்டதாக ஜப்பான் வானிலை ஆய்வு நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதனால் ஒரு மீட்டர் உயரம் வரை அலைகள் எழும்பும் என்றும் ஜப்பான் வானிலை ஆய்வு நிறுவனம் எச்சரித்துள்ளது. கடந்த திங்கட்கிழமை இரவு அதே பிராந்தியத்தில் ஏழு தசம் ஐந்து ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் தாக்கிய நிலையில் மீண்டும் சில நாட்களிலேயே அதிர்வு ஏற்பட்டிருப்பது ஜப்பான் மக்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. திங்கட்கிழமை ஏற்பட்ட நிலநடுக்கத்துக்கு பிறகு வடக்கே ஹொக்கைடோ முதல் டோக்கியோவின் கிழக்கே உள்ள சிபா வரை பரந்த பகுதியில் வசிக்கும் மக்கள் ஒரு வாரத்திற்குள் மீண்டும் ஒரு சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகரிப்பதால் எச்சரிக்கையாக இருக்குமாறு அரசாங்கம் ஒரு சிறப்பு ஆலோசனையும் வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வாகன விபத்தை ஏற்படுத்தியதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ள தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் அசோக ரன்வல போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். விபத்து இடம்பெற்ற சந்தர்ப்பத்தில் அவர் மது போதையில் இருக்கவில்லை எனவும் விசாரணைகள் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. தற்போது அவர் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றார். டிட்வா சூறாவளியால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கிடைக்கப்பெறும் வெளிநாட்டு உதவிகளை முறையாக நிர்வகிக்க துணைக்குழு நியமிக்கப்பட்டுள்ளன. பேரிடர் மேலாண்மை தொடர்பான ஜனாதிபதி குழு கூடிய போது இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருணா ஜெயசேகர தெரிவித்துள்ளார். நாட்டிற்கு கிடைக்கும் அனைத்து உதவிகளையும் ஒரு தரவு தளத்தில் முறையாக உள்ளிடுவது மற்றும் பொருத்தமானது நபருக்கு வழங்குவது போன்ற பிரச்சினைகள் கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டதாக அவர் கூறினார். பேரிடரால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்காக வழங்கப்படும் வெளிநாட்டு உதவிகள் முறையாக ஒருங்கிணைக்கப்பட்டு தொடர்புடைய குழுக்கள் வழங்கப்படுவதை உறுதி செய்வதற்காக ஜனாதிபதி பேரிடர் மேலாண்மை தொடர்பை குழுவை நியமித்துள்ளார். பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகர தலைமையிலான எட்டு உறுப்பினர்கள் இதில் அடங்குகின்றனர்.